Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் Samugam டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தேர்தலில் வென்றால் பெண்களுக்கு இலவச செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சை வழங்குவதாக ட்ரம்ப் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறுகின்றது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் பதவிக்கு கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்றார். குடியரசுக் கட்சி வேட்பாளராக ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் போட்டியிடுவதன் மூலம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற முதலாவது கருப்பின மற்றும் ஆசிய அமெரிக்க பெண் என்ற வரலாற்று சாதனையை கமலா ஹாரிஸ் படைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே இருக்கின்ற நிலையில் கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மிச்சிகனில் நடந்த குடியரசுக் கட்சியின் பேரணியில் கலந்து கொண்டு பேசிய ட்ரம்ப், அமெரிக்காவிற்கு அதிக குழந்தைகள் வேண்டும், நான் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சை இலவசமாக மேற்கொள்ளப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். மேலும் இந்த திட்டத்திற்கு தேவையான நிதி உதவியை அரசு அல்லது மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்கள் வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சைக்கு லட்சக்கணக்கில் செலவாகும் நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. 22 பேருடன் மாயமான ரஷ்ய ஹெலிகாப்டர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவில் Mi-8D ரக ஹெலிகாப்டர் ஒன்று வாக்கசெட்ஸ் எரிமலைக்கு அருகில் உள்ள தளத்தில் புறப்பட்டது. ஆனால் ஹெலிகாப்டர் புறப்பட்ட சில மணி நேரங்களில் திட்டமிட்ட நேரத்தில் பைலட்டிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. இந்த ஹெலிகாப்டரில் 3 பயணிகள் மற்றும் 19 பயணிகள் என மொத்தம் 22 பேருடன் சென்ற ரஷ்ய ஹெலிகாப்டர் நாட்டின் கிழக்கே கம்சட்கா தீபகத்தில் காணாமல் போனதாக மத்திய விமான போக்குவரத்து அமைப்பின் முதற்கட்ட தகவல் வெளியானது. 1960களில் வடிவமைக்கப்பட்ட 2 என்ஜின் ஹெலிகாப்டரான Mi-8 ரஷ்யாவிலும் அண்டை நாடுகளிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. முன்னதாக ஆகஸ்ட் 12ஆம் தேதி 16 பேருடன் பயணித்த Mi-8 helicopter ரஷ்யாவின் தூரகிழக்கு பகுதியான கம்சட்காவில் அதிகாலையில் விபத்துக்கு உள்ளானது. கம்சட்கா தீபகற்பம் அதன் இயல்புக்காக சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமானது. இது மாஸ்கோவிற்கு கிழக்கே 6000 கிலோமீட்டர் மற்றும் அலாஸ்காவிற்கு மேற்கே சுமார் 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க போர்க்களத்தில் இறங்கிய உக்ரைன் பெண்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போர் பல கட்டங்களாக நடைபெற்று வருகின்றது. அண்மையில் உக்ரைன் தலைநகர் கிஃப் மீது ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இந்த ட்ரோன்களை தங்களின் ராணுவம் தாக்கி அளித்ததாக உக்ரைன் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவின் சரோதோவ் பகுதியில் உக்ரைன் ட்ரோன்களை ஏவி சரமாரியாக தாக்குதல் நடத்தியது. உக்ரைனின் 20 ட்ரோன்களை தாக்கி அளித்துள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்தது. ட்ரோன் விழுந்து சரோதோவ் பகுதியில் உள்ள 38 மாடி குடியிருப்பு கட்டடம் தீப்பற்றி எரிந்தது. உக்ரைன் பகுதிகள் மீது ரஷ்யா விடாமல் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகின்றது. ராட்சத மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைன் பகுதிகள் மீது தாக்குதல்கள் நடந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க உக்ரைன் பெண்கள் போர்க்களத்திற்கு வந்துள்ளனர். இந்த பெண்கள் குழு ரஷ்யாவின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க ஒவ்வொரு மாதமும் 10,000 உக்ரைன் ஆண்கள் ராணுவத்தில் சேர்க்கப்படுகின்றனர். அவர்கள் உக்ரைன் எல்லையை பாதுகாத்து வருகின்றனர். ஆண்களோடு கைகோர்த்து தற்போது பெண்களும் நாட்டை பாதுகாக்க முன் வந்துள்ளனர். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க முதற்கட்டமாக 70 பெண்கள் பாதுகாப்பு படையில் சேர்ந்துள்ளனர். கடந்த 24 மணித்தியாலங்களில் காசா மீதான தாக்குதலில் 12 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவின் பல பகுதிகளில் மின்சார விநியோகம் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளமையினால் வைத்தியசாலைகளில் மருத்துவ செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பூமிக்கு திரும்பும் ஸ்டார் லைனர் சுனிதா வில்லியம்ஸ் நிலை என்ன என்கின்றதான கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. இந்திய வம்சாவளியை சேர்ந்து அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் கடந்த ஜூன் 5ஆம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். அங்கு அவர்கள் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுனிதா மற்றும் புட்ச் ஆகியோர் ஆய்வுப் பணிகளை முடித்துக் கொண்டு 8 நாட்களில் பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டு இருந்தது. ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக கடந்த 80 நாட்களாக சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ளனர். இருவரையும் பூமிக்கு அழைத்து வர இருந்த ஸ்டார்லைனர் விண்கலம் தற்போது இவர்களின்றி வரும் செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை 6:04 மணியளவுக்கு பூமியை நோக்கி பயணத்தை தொடங்கும் என்றும் 6 மணி நேரம் பயணித்து விண்கலம் மறுநாள் 12:03 மணிக்கு பூமியை அடையும் என்று நாசா அறிவித்துள்ளது. பூமிக்கு திரும்ப உள்ள ஸ்டார்லைனர் விண்கலத்திலேயே ஏன் இவர்கள் இருவரையும் அழைத்து வரவில்லை என்று நாசா விளக்கம் ஒன்றையும் அளித்துள்ளது. அதாவது இதுபோன்ற பயணத்தின் போது விண்கலம் வெடித்து உயிரிழந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லாவின் மரணமே தற்போது சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை பழுதுபட்ட விண்கலத்தில் அழைத்து வர வேண்டாம் என்ற முடிவை நாசா எடுக்க காரணமாக அமைந்துள்ளது. இதனாலேயே இன்னும் 8 மாதங்கள் கழித்து அடுத்த வருடம் பிப்ரவரியில் இருவரையும் பூமிக்கு அழைத்து வரும் முடிவுக்கு நாசாவை தள்ளியுள்ளது. கடந்த காலங்களில் நாங்கள் தவறு செய்துள்ளோம் என்ற நாசாவைச் சேர்ந்த பில் நெல்சனின் கூற்று இதை உறுதிப்படுத்துகின்றது. கடந்த 2003ஆம் ஆண்டு நாசா சார்பில் விண்வெளி ஆராய்ச்சி பயணத்தை முடித்துக் கொண்டு திரும்பும் போது விண்கலம் வெடித்து சிதறியதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த கல்பனா சாவ்லா உள்ளிட்ட 7 பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.